அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலை. நம்மளுடைய Islamic Amalgal சேனலில் இன்று பார்க்கக்கூடியது கடன் நீங்க ஓதும் சிறப்பான துவாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பயனை கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்போ தான் அதன் பலனை புரிந்து கொள்ள முடியும். நபில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் பள்ளியில் நுழையும் பொழுது அபு உமாமா அலி என்ற அன்சாரி தோழர் அங்கே இருந்தார்கள். தொழுகை அல்லாத நேரத்தில் பள்ளியில் இருக்கிறீர்களே, என்ன காரணம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, என்னை கவலையும் கடனும் சூழ்ந்து கொண்டனர் என்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாம் உமக்கு ஒரு துவாவை கற்றுத்தரட்டுமா? அதை நீர் ஓதினால் அல்லாஹு தஆலா உமது கவலையை நீக்கிவிடுவான், கடனை அடைத்து விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, எனக்கு அவசியம் கற்றுத்தாருங்கள் என்றார்கள். இந்த துவாவை காலையிலும் மாலையிலும் ஓதி வருவீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, நான் அவ்வாறு ஓதி வந்தேன். அல்லாஹு தாலா எனது கவலையும் கடனையும் நீக்கிவிட்டான் என்று கூறினார்கள். அப்பேற்பட்ட துவாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்கா மினல் ஹம்மி வல் ஹுஸ்னு வல் அஜ்லி வல் கசலு வல் புஹ்லி வல் ஜுப்னு வல் அலஇ தைனி வ கலபத்தி ரிஜால். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை காலையிலும் மாலையிலும் ஓதுவதின் மூலம் அல்லாஹ் தாலா அனைவரின் கடனையும் நீக்கி வைப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இது மாதிரியான நல்ல விஷ நல்ல சிறப்பான விஷயங்கள் உங்களை வந்தடைய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் என்றால் நம்மளுடைய இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களை வந்தடையும்.